ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் விலக்களிக்கும் வகையில் இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான வழக்கில் அண்மையில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களில் ஐந்து ஆண்டுகளுக்கும் அதிக பணிக்காலம் இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்றும், இல்லையென்றால் கட்டாய ஓய்வில் செல்ல வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இதனால் தமிழகத்தில் இரண்டு லட்சம் ஆசிரியர்களும் நாடு முழுவதும் இருபது லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்களும் தகுதி தேர்வு எழுத வேண்டிய நிலையில் உள்ளனர். இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ள தமிழக அரசு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு முன் பணியில் சேர்ந்தவர்களுக்கு விலக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தது. இந்நிலையில் ஆசிரியர்கள் நலனை கருத்தில் கொண்டு இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகிற டிசம்பரில் நடைபெறவுள்ள குளிர்கால கூட்டத்தொடரில் இதற்கான சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றி அது குறித்த விவரங்கள் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்றும், அதன் அடிப்படையில் சட்டம் அமலுக்கு வந்த தேதிக்கு முன்னதாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு தகுதி தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்களிக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தெற்கு வங்கக்கடலில் நாளை புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம் தென் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தென்மண்டல ஆய்வு மைய இயக்குநர் அமுதா, இந்திய கடற்பகுதிகளில் மூன்று சுழற்சிகள் நிலவுவதாக கூறினார். மேலும் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் அது மேலும் வலுவடைய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் கூறினார். தமிழகத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணி டிசம்பர் நான்காம் தேதியோடு முடிவடைகிறது. தமிழகத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணி டிசம்பர் நான்காம் தேதியோடு முடிவடைவதோடு கால அவகாசம் வழங்கப்படாது என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்தார். எஸ் ஐ ஆர் படிவங்களை பூர்த்தி செய்து கொடுத்தால் மட்டுமே வாக்காளர்கள் பெயர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் என குறிப்பிட்டார். ஒரு தொகுதி விட்டு மற்றொரு தொகுதிக்கு மாறிய வாக்காளர்களுக்கு எஸ் ஐ ஆர் படிவங்கள் வழங்கப்படாது என கூறினார். வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள் டிசம்பர் ஒன்பதுக்கு பிறகு விண்ணப்பிக்கலாம் என தெரிவித்தார். தமிழகத்தில் ஆறு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு எஸ் ஐ ஆர் படிவங்கள் வழங்கப்பட்டு ஐம்பது சதவீத படிவங்கள் திரும்ப பெறப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். ஆன்லைன் மூலம் இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்திருப்பதாக அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்தார்.